ஹலோ காய்ஸ், நான் தான் உங்கள் ஆர்ஜி. இன்னைக்கு நம்ம முத்தழகு சீரியலோட அப்கமிங் எபிசோட பார்க்கலாம் கைஸ். இங்கே பாண்டியம்மாவும் இருந்துக்கிட்டு பயங்கரமாக கோவமாயிடுறாங்க. சொல்லப்போனால் அவங்க சொன்ன சமையலை இந்த பக்கம் முத்தழகு சமைக்காம இந்த மாதிரி பேச்சுக்கு பிடிச்ச விஷயத்தெல்லாம் தேடி தேடி சமைச்சிருக்காங்க. இது பார்த்தோன்னா ரொம்பவே கோவப்பட்டுட்டு இந்த பக்கம் முத்தழகு தனியாக கூட்டிட்டு போயிட்டு, நான் என்ன சொன்ன உன்ட்ட, நான் சொன்னதானே சமைக்க சொன்னேன், யாரை கேட்டு இதெல்லாம் சமைச்ச அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அவங்க கிட்ட பயங்கரமாக கோவப்பட ஆரம்பிக்கிறாங்க. இதெல்லாம் கொஞ்ச நாளைக்கு தான், சொல்லப்போனால் பூமிக்கு சொந்தக்காரங்க வந்தாங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து நீ இந்த வீட்டை விட்டு வெளியில போற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சொந்தக்காரங்களா அப்படின்னு சொல்லி கேட்கிறப்போ சொந்தக்காரங்க மட்டும் கிடையாது, அவங்க தான் பூமிக்கு ரொம்ப உரிமையானவங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது கேட்டவொடனே இந்த பக்கம் முத்தழகுக்குமே பயங்கரமா டவுட் ஆகுது, அது யாரா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே நேரத்துல இந்த பக்கம் வந்து பாண்டியம்மா பேசிட்டு இருக்கிறத பார்த்தோன்னா பூமியுமே இருந்துகிட்டு என்னாச்சு உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட கேட்கறாங்க. உடனே இந்த பக்கம் பாண்டியம்மாவும் இருந்துகிட்டு அதெல்லாம் ஒண்ணும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. அதே நேரத்துல முத்தழகுமே தன்னோட மனசுல உங்களுக்கு ரொம்ப உரிமையானவங்கன்னா யாரு, அவங்களை இது வரைக்கும் நான் இந்த வீட்டுல பார்த்ததே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகுமே ரொம்ப வெள்ளந்தித்தனமா கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. ஆனா அதே நேரத்துல இந்த பக்கம் வந்து ரெஜினாவோட பேச்சு கேட்டு அஞ்சலியுமே டேரக்டா இந்த பக்கம் பேச்சோட வீட்டுக்கு வந்துடுறாங்க. வந்த கோபத்துல இந்த பக்கம் முத்தழகு பூமி கிட்ட பேசிட்டு இருக்கிறத பார்த்த உடனே பயங்கரமா டென்ஷன் ஆக ஆரம்பிக்கிறாங்க. அந்த டென்ஷனோட டென்ஷனா இந்த பக்கம் முத்தழகு கிட்ட கேள்விக்கு பூமிக்கு ரொம்ப உரிமையானவன் வேற யாரும் கிடையாது, அது நான் தான், சொல்லப்போனா பூமியோட மனைவியே நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அஞ்சலி அவங்க போட்டிருக்க தாலி எடுத்து காட்டுறாங்க. இதை பார்த்தோன்னே இந்த பக்கம் முத்தழகுக்கு நெஞ்சே நொறுங்கிருது. சொல்லப்போனா இந்த பக்கம் பூமியை நம்ம லவ் பண்ணிக்கிட்டு இருக்கோம், ஆனா இன்னொரு பக்கம் பூமிக்கு மனைவி இருக்காங்களா அப்படின்னு சொல்லி தெரிஞ்ச உடனே இந்த பக்கம் முத்தழகு என்ன சொல்றதுனே தெரியாம திகைச்சு போய் நின்றுறாங்க. அதே நேரத்துல பூமியுமே இருந்துகிட்டு இவங்க கிட்ட என்ன சொல்றது அப்படின்னு சொல்லி தெரியாம திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு அஞ்சலியை பார்த்து முறைக்க ஆரம்பிக்கிறாங்க. அதே நேரத்துல அஞ்சலியுமே முத்தழகு பக்கத்துல வந்துட்டு நடந்த விஷயம் என்னென்னங்கிறத நான் உங்ககிட்ட தெளிவா சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் முத்தழகு கிட்ட பழைய பிளாஷ்பேக் எல்லாம் ஞாபகப்படுத்துற மாதிரி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. ஆனா அதே நேரத்துல அங்கிருந்து வேகமா வந்த பேச்சையுமே இருந்துகிட்டு பலாருன்னு அஞ்சலியோட கண்ணத்துல ஒரு அறையை வச்சது மட்டும் இல்லாம அஞ்சலியோட கையை பிடிச்சி வேக வேகமா அங்கிருந்து இழுத்துட்டு போயிடுறாங்க. அப்ப முத்தழகுமே இருந்துகிட்டு எதுக்காக பேச்சியம்மா இப்படி பண்றாங்க, சொல்லப்போனா அவங்க எதை தான் சொல்ல வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர குழப்பத்தோட இந்த பக்கம் பூமியை பாக்குறாங்க. பூமியை பார்த்து பூமி அவங்க சொல்றதெல்லாம் பொய் தானே அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. இந்த பக்கம் பூமிக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல, அப்படியே திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு அவருமே நின்னுட்டு இருக்காரு. அப்பதான் முத்தழகுக்குமே புரிய வருது, இந்த பூமியும் எல்லா பணக்கார பசங்க மாதிரி தான், சொல்லப்போனா நம்மளை ஏமாத்துறதுக்காக தான் இதெல்லாம் பண்ணியிருக்கான், சொல்லப்போனா அவனுக்கு இன்னொரு மனைவி இருக்கும் போதே என்ன லவ் பண்றேன்னு சொல்லி என் பின்னாடி சுத்தி என் மனசை கெடுத்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா வருத்தப்பட ஆரம்பிக்கிறாங்க. பட் இருந்தாலும் இந்த நிமிஷம் அவங்க இந்த வீட்டை விட்டு வெளியில போகணும்னு நினைச்சா கூட இங்கிருந்து அவங்களால போக முடியாது. ஏன் அப்படின்னா கண்டிப்பா அவங்க அம்மாவோட நிலத்தை திருப்புற வரைக்கும் கண்டிப்பா மூணு மாசம் முத்தழகு இங்க இருந்தா ஆகணும். அவங்களோட கஷ்டத்தை தன்னோட மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு எதை பத்தியுமே பேசாம அங்கிருந்து இனிமேல் என் முகத்திலே முழிக்காத பூமி, நான் எந்த அளவுக்கு உன்னை நம்பியிருந்தேன் தெரியுமா, ஆனா நீ என் மனசையே கெடுத்துட்ட, அது மட்டும் இல்லாம இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை நீ மறைப்ப நான் நினைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோபத்தோட அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. அதே நேரத்துல இந்த பக்கம் பூமிக்குமே வந்து பழைய உண்மைகளை எப்படி உங்ககிட்ட சொல்றதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கவலைப்பட ஆரம்பிக்கிறாங்க. அப்ப இந்த பக்கம் அஞ்சலியை தனியா கூட்டிட்டு போன பேச்சையுமே இருந்துகிட்டு எவ்வளவு தைரியம் இருக்கணும் நீ முத்தழகு கிட்ட இப்படி போய் பேசிட்டு இருக்க, அவங்களோட மெடிக்கல் கண்டிஷன் பத்தி உனக்கு தெரியுமா, இந்த மாதிரி வந்து முத்தழகை பத்தி தெரியாம எவ்வளவு தைரியம் தான் நீ இப்படி பண்ணியிருப்ப அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மறுபடியுமே அஞ்சலியோட கணத்துல பலாருன்னு ஒரு அடி ஒண்ணு வைக்கிறாங்க. அதே நேரத்துல இந்த பக்கம் அஞ்சலி இருந்துகிட்டு என்னை எதுக்காக அடிக்கிறீங்க, சொல்லப்போனா இந்த முத்தழகு இந்த வீட்டை விட்டு வெளியில போனவ தானே, மறுபடியும் இந்த வீட்டுக்கு வந்துட்டாங்கிறதுனால நீங்க மறுபடியுமே என்ன கொடுமைப்படுத்த ஆரம்பிக்கிறீங்களா, அது மட்டும் இல்லாம சட்டப்படி பூமியோட ஒய்ஃப் நான் தான் அப்படின்னு சொல்லி நிரூபிச்சிட்டேன், இதுக்கு மேல உங்களுக்கு என்னதான் வேணும், மறுபடியும் மறுபடியும் அந்த முத்தழகை கூப்பிட்டு வச்சு என்ன ரொம்ப அவமானப்படுத்திட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
இதை கேட்ட உடனே பேச்சையுமே இருந்துகிட்டு இந்த மாதிரி முத்தழகை இங்க பூமியோட சேர்ந்து வாழணும் வாழக்கூடாதுங்கிறத நீ சொல்லக்கூடாது. சொல்லப்போனா முத்தழகு என்னோட மருமக தான், எப்பவுமே அவளும் பூமியோட மனைவி தான். அதை விட முக்கியமா இப்ப அவளோட மெடிக்கல் கண்டிஷன் சரி கிடையாது, அவளோட பழைய ஞாபகங்கள்லாம் மறந்து போச்சு. அந்த விஷயத்தை ஞாபகப்படுத்துறதுக்காக தான் நம்மளோட வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்கேன். அதை விட ரொம்ப முக்கியமா அந்த மூணு மாசத்துக்கு அவங்க கிட்ட வேற எதுவும் பழைய பிளாஷ்பேக்கை பத்தி பேசக்கூடாது. சொல்லப்போனா அவங்களோட பழைய ஞாபகங்களை பத்தி அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களோட ஞாபகங்கள் மொத்தமா அழிஞ்சு போயிடும். அதை விட முக்கியமா இங்க அவங்களோட உயிருக்கே ஆபத்து இருக்கு. அதனால இனிமேல் இந்த மாதிரி பேசுறதை நான் பார்த்தேன் அவ்வளவுதான், இனிமேல் இந்த வீட்டுல இருக்கவே முடியாது. நீ பூமியோட மருமகளாவே இருந்தாலும் சரி பரவாயில்ல, கண்டிப்பா உன்னை இந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்புறது என்னோட ஒரே முடிவு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பேச்சையுமே படபடன்னு பேசி முடிக்கிறாங்க. இங்க அவங்களோட வார்த்தையை கேட்டதுக்கு அப்புறம் தான் இந்த பக்கம் அஞ்சலிக்கு கொஞ்சம் நிம்மதியா இருக்கு. சொல்லப்போனா இவங்க வாண்டடா என்ன துரத்திட்டு இந்த பக்கம் முத்தழகை கொண்டு வரல, அவங்களுக்கு ஞாபகத்தை கொண்டு வரதுக்காக தான் இங்க கொண்டு வந்திருக்காங்க. அதே நேரத்துல முத்தழகை பழி வாங்குறதுக்கு இதை விட நல்ல வாய்ப்பு கிடையாது, இங்க வச்சு இவங்க பாணியில நம்ம பழி வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி அத்தை நீங்க சொன்னதை நான் ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயத்த நான் முத்தழகு கிட்ட பேச மாட்டேன் அப்படின்ட்டு ரொம்பவே கோபத்தோட தன்னோட ரூமுக்கு போற மாதிரி மீனாட்சியை தூக்கிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. அதே நேரத்துல பேச்சையுமே இருந்துகிட்டு பூமி எப்படி இந்த விஷயத்தை சமாளிக்க போறான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. அதே நேரத்துல முத்தழகும் வேலையெல்லாம் முடிச்சுட்டு தன்னோட ரூம்குள்ள போயிட்டு பயங்கரமா அழ ஆரம்பிக்கிறாங்க. ச்சே என்ன நான் நம்பின எல்லாருமே என்னை ஏமாத்த ஆரம்பிச்சிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கவலைப்பட்டு அழுதுகிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல இந்த பக்கம் பூமியுமே வந்து முத்தழகோட ரூமோட வெளியில நின்னுட்டு நான் எப்படி முத்தழகு உங்ககிட்ட இந்த விஷயத்த சொல்ல முடியும், சொல்லப்போனா நீ தான் என்னோட மனைவிங்கிறத நான் எப்படி சொல்றது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அவருமே வருத்தப்பட்டு அழுதுகிட்டு இருக்காரு. அதே நேரத்துல இந்த விஷயத்தெல்லாம் பார்த்துட்டு இருக்க தனமே இருந்துகிட்டு இந்த விஷயத்துக்கு நம்ம தான் ஒரு முடிவை கொண்டு வரணும், நம்ம போயிட்டு முத்தழகு கிட்ட கொஞ்சம் விஷயத்த பேசி பார்ப்போம், சொல்லப்போனா அவங்க கிட்ட முழு ஞாபகத்தையும் சொல்ல வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமா அவங்க ஞாபகத்தை வர வைக்கிறதுக்கு நம்ம ஏதாவது ஒரு வழி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் டைரக்டா சரவணனை தூக்கிட்டு யாருக்குமே தெரியாம முத்தழகோட ரூமுக்கு போறாங்க. அப்ப முத்தழகுமே வந்து ரொம்ப டயர்டாகி அழுதுட்டு இருக்கும்போது அதை பார்த்த தனமே ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. சொல்லப்போனா முத்தழகுக்கு இப்படிப்பட்ட ஒரு நிலைமை வர்றதுக்கு நானும் தான் காரணமா இருக்கேன், நான் மட்டும் அன்னைக்கே அந்த உண்மையை அவங்க கிட்ட சொல்லியிருந்தேன் அப்படின்னா இந்த அளவுக்கு பிரச்சனை இருந்திருக்காது, அஞ்சலி எப்பவோ இந்த வீட்டை விட்டு வெளியில போயிருப்பாங்க, அவங்களுமே அவங்களோட குழந்தையோட ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இந்த பக்கம் முத்தழகு ஷோல்டர்ல போய் கை வைக்கிறாங்க. அதே நேரம் முத்தழகுமே திருக்கிட்டு என்னாச்சுக்கா சொல்லுங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை தொடச்சு எந்திரிச்சு நிக்கிறாங்க. ஒண்ணும் இல்ல முத்தழகு, உன்னை பார்க்கலான்னு வந்தேன், நீ எதுக்காக அழுதுகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அப்ப இந்த பக்கம் முத்தழகுமே தான் மனசுல இருக்க விஷயத்த யார்கிட்ட சொன்னாதான் கொஞ்சம் பாரம் குறையும் அப்படிங்கிறதுனால தனத்துக்கிட்டையுமே அந்த விஷயத்தை பத்தி பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்ப இந்த பக்கம் தனமே இருந்துகிட்டு இங்க பாரு முத்தழகு, இந்த வீட்டுல நடக்கிற விஷயங்கள்லாம் உனக்கு ரொம்ப புதுசா தெரியும், அதை விட முக்கியமா அந்த அஞ்சலி என்னால ஞாபகம் வச்சுக்க, அவளுக்கும் உனக்கும் நிறைய சம்பந்தங்கள் இருக்கு, சொல்லப்போனா அதை பத்தி நீ நிறைய யோசிக்க வேண்டியது இருக்கு, இந்த வீட்டோட உண்மையான முறைப்படியான நிறைய மரியாதைகள் கிடைக்க போற ஒரு மருமகள் நீ மட்டும்தான், அது எனக்கு நல்லா தெரியும், அதனால எதை பத்தியும் கவலைப்படாத, பூமி ஏமாத்துறான்னு சொல்லி நினைக்காத, கண்டிப்பா பூமி உன்னை ஏமாத்தவே கிடையாது, சொல்லப்போனா அவரு உன்கிட்ட ரொம்ப உண்மையா தான் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப குழப்பமா இந்த பக்கம் முத்தழகு கிட்ட பேசிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல முத்தழகுமே வந்து என்னக்கா சொல்றீங்க, இன்னொருத்தரோட கணவர் எப்படிக்கா எனக்கு வந்து உண்மையா இருக்க முடியும், அது தப்பு இல்லக்கா, அந்த தப்பை வந்து நான் பண்ணக்கூடாது இல்லக்கா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் முத்தழகுமே ரொம்ப சென்டிமெண்டா பேசிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல இந்த பக்கம் சரவணன் எடுத்து இந்த பக்கம் முத்தழகு கையில கொடுக்குறாங்க. இந்த குழந்தை யாருதுமா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. இந்த குழந்தை வந்து வீட்டுல இருக்கவங்களுதுன்னு தான் சொன்னாங்க, ஆனா யாரோட குழந்தைன்னு எனக்கு தெரியாதே அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த குழந்தை வேற யாருதும் கிடையாதுமா, இந்த குழந்தை என்னது, அதை விட முக்கியமா அங்க அஞ்சலி கையில இருக்கிற குழந்தை அவங்களதே கிடையாது, அது வேற ஒருத்தரோட குழந்தை. அந்த குழந்தை யாருது அப்படிங்கிறது எனக்கு நல்லா தெரியும். அதே மாதிரி அந்த குழந்தை யாருங்கிறது உனக்கும் தெரியும். அந்த உண்மையை நீ தெரிஞ்சுக்கிற வரைக்கும் இந்த வீட்டுல கொஞ்ச நாள் நீ அமைதியா தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் தனமே ரொம்ப பொடி வச்சு பேச ஆரம்பிக்கிறாங்க. அதே நேரத்துல முத்தழகுமே இருந்துகிட்டு என்னக்கா சொல்றீங்க, நீங்க சொல்றது எனக்கு ஒண்ணுமே புரியல அப்படின்னு சொல்லி சொல்றப்போ, இங்க பாரு முத்தழகு, நீ தேவையில்லாம பூமி மேல கோவப்படாத, நான் இப்ப சொல்றதெல்லாம் உனக்கு தப்பா தான் தெரியும், ஆனா கண்டிப்பா ஒரு நாள் புரிய வர்றப்போ நீ இதை பத்தி வந்து தப்பா நினைக்க மாட்டே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் முத்தழகு கிட்ட பேசிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல இந்த பக்கம் முத்தழகுமே சரிக்கா நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அவங்களோட கனவுலையுமே பயங்கரமா இந்த பக்கம் வந்து சரவணன் மீனாட்சி வந்து வந்து போறாங்க. அதே நேரத்துல மீனாட்சி முத்தழகை பார்த்து இந்த மாதிரி பயங்கரமா ரியாக்ட் பண்றது, பழைய விஷயங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமா ஞாபகம் வருது. அப்ப திடீர்னு கனவுல இருந்து எந்திரிச்சவங்க வேக வேகமா ஓடி போயிட்டு இந்த பக்கம் மீனாட்சியோட ரூம்குள்ள போயிட்டு மீனாட்சி உனக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அந்த குழந்தைய கையில எடுத்து வச்சிருக்காங்க. அப்ப அஞ்சலியுமே திடீர்னு இந்த பக்கம் முத்தழகை பார்த்துட்டு எதுக்காக என் குழந்தைய தூக்குற, முதல்ல என் குழந்தைய கொடு, இங்க இருந்து வெளியில போ அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அஞ்சலி கரெக்டா முத்தழகு கையில இருந்து அந்த குழந்தையுமே வாங்குறாங்க. ஆனா அந்த நிமிஷத்துல இந்த பக்கம் முத்தழகுக்கு தன்னோட பழைய ஞாபகங்கள்லாம் ஒரு நிமிஷம் மூளைக்கு வந்து போகுது. உடனே இந்த பக்கம் எதை பத்தியுமே யோசிக்காம என் குழந்தைய என்கிட்ட இருந்து பிரிச்சுட்டு இப்போ என் குழந்தை என் கையில இருந்து வாங்க பாக்குறியா, உன்னை கொல்லாம விட மாட்டேன்டி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் முத்தழகு மீனாட்சியை கீழே வச்சுட்டு பலார்னு ஒரு அடி வைக்கிறாங்க அஞ்சலிக்குமே. அந்த அடி விழுந்த உடனே இந்த பக்கம் வந்து அஞ்சலிக்கு என்னாச்சுன்னே தெரியல. சொல்லப்போனா இந்த பக்கம் வீட்டுல இருக்க எல்லாருமே பயங்கரமா வந்து என்னடா அலர் சவுண்ட் கேக்குது அப்படின்னு சொல்லிட்டு டேரக்டா அஞ்சலியோட ரூமுக்கு வந்து பாக்குறாங்க. அப்ப இந்த பக்கம் முத்தழகுமே கையில மீனாட்சியை வச்சுட்டு என்னோட குழந்தைய அவ எடுத்து வச்சுக்கிட்டு அவளோட குழந்தைன்னு சொல்றா, அவளை அடிக்காம நான் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோபத்தோட இந்த பக்கம் முத்தழகு நின்னுட்டு இருக்காங்க. இதை பார்த்தோன்னே இந்த பக்கம் வந்து சொர்ணத்துக்கு பேச்சுக்கு சொல்லப்போனா பூமிக்கே பயங்கரமான ஷாக்கா இருக்கு. சொல்லப்போனா உண்மையான அவங்களோட குழந்தை சரவணன் அப்படின்னு சொல்லி இவங்களாம் நம்பிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இங்க தனத்துக்கு மட்டும் பயங்கரமான ஒரு சந்தோஷம். சொல்லப்போனா முத்தழகுக்கு ஞாபகம் வந்துருச்சு போல இருக்கே, இந்த பக்கம் மீனாட்சி தான் அவங்களோட குழந்தை அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இங்க அஞ்சலியை பலார்னு ஒரு அறை வச்சிருக்காங்க. சொல்லப்போனா இதுக்கு மேல எல்லாமே சரியா போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுமே ரொம்ப சந்தோஷப்பட ஆரம்பிக்கிறாங்க. அதே நேரத்துல இந்த பக்கம் முத்தழகுமே இங்க அஞ்சலி மேல பயங்கரமான கோபத்துல இருக்காங்க. எனக்கு வர்ற கோபத்துக்கு உன்னை கொல்லாம விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உன்னையும் உங்க அம்மாவை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அஞ்சலி கிட்ட சவாலுமே விட்டுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் அஞ்சலிக்குமே ஒரு நிமிஷம் பயங்கரமான பயம் வர ஆரம்பிக்குது. ஒருவேளை முத்தழகு இதெல்லாம் கண்டுபிடிச்சிட்டாங்களோ, அவங்களுக்கு இந்த பழைய விஷயங்கள்லாம் ஞாபகம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே நடுங்கிக்கிட்டே உட்காந்துருக்காங்க. இதை பார்த்துட்டு இருக்க பூமியுமே வந்து என்னாச்சு அஞ்சலி இப்படிலாம் பயப்பட மாட்டாளே, எதுக்காக முத்தழகை பார்த்து பயப்படுறா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே அஞ்சலி மேல கொஞ்சம் டவுட்டா யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. சொல்லப்போனா இங்க முத்தழகுக்கு மட்டும் எல்லா ஞாபகம் வெளியில வந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பா இன்னையோட அஞ்சலி இந்த வீட்டை விட்டு வெளியில போற மாதிரி இருக்கும். அதனால என்னதான் நடக்க போகுது அப்படிங்கிறத இனி வரப்போற எபிசோட்ல கண்டிப்பா பார்க்கலாம் கைஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிடுங்க. இதே மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னா நம்ம சேனல் ஞாபகமா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Okay guys, see you.